ரொம்ப மருத்துவம் இருக்கிற இருக்கிற ஃப்ளாட்டு கீட்டு கட்டிட்டு பார்க்குறதுக்கே ஒரு மாதிரியா இருக்குது. விஐபி ஷோ போடுவாங்க, ஃப்ரீ ஷோ போடுவாங்க. இப்போ தான் ரோகிணி நல்லா ஃபேமஸ் ஆச்சு. இப்போ வைகுண்ட ஏகாதசியில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தேட்டர் ஓடினே இருக்கும். சூப்பர் ஸ்டார் கமல்ஹாசன் படம்லாம் வரப்பெல்லாம், ரஜினிகாந்த் சார் படம், கேப்டன் படம் வந்தப்பெல்லாம் ஜாலியாக இருக்கும். அசால்ட்டாக வீடியோ எடுத்துட்டு அசால்ட்டாக போட்டுடுறாங்க. பாதி அழிஞ்சதே இதனால தான். எனக்கு தெரிஞ்சு ஏவிஎம் கூட கொஞ்சம் மூணு தான் பிரேமின்னா இதுதான்
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வடபழனி பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு காலம் பழமையான ஒரு திரையரங்கம், அதாவது ஏவிஎம் ஸ்டுடியோ அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும். ஏவிஎம்குள்ளே தான் எல்லாமே இருக்கும். அந்த காலத்தில் சினிமா அப்படின்னாலே ஏவிஎம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவாங்க. இந்த ஏரியாவில் ஃபேமஸ் அப்படின்னாலே ஏவிஎம் ராஜேஸ்வரி தேட்டருக்கு வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ஓஹோன்னு இருந்த ஒரு தேட்டர், நிறைய படங்களை வந்து வெளியிட்ட ஒரு தியேட்டர். அதை வந்து இன்னைக்கு இடிக்கிற பணி வந்து நடந்துகிட்டு இருக்கு, இடிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த தியேட்டர் வந்து கடைசியாக படம் ஓடி ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்றாங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் நம்ம கேட்டோம். இந்த தேட்டரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலே வேலை செஞ்ச ஒரு நபர், அவருக்கு தான் அந்த தேட்டரை பற்றி டிக்கெட்டு கிழிச்சு கொடுக்குற வேலையிலேருந்து சைக்கிள் ஸ்டாண்ட்லேருந்து எல்லா வேலையுமே செஞ்சிருக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய ஸ்டுடியோவில் முதற்கொண்டு வேலை பார்த்துருக்காரு. அவரை தான் இன்றைக்கி நம்ம சந்திக்க போகிறோம். அவர்கிட்ட ஒரு சுவாரஸ்யமான நிறைய தகவல்கள் இருக்குது, வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் வணக்கம். நான் ஏவிஎம் ராஜேஸ்வரி தேட்டர் வந்து இடிக்கிறாங்க.
பார்க்குறது. ஆமாம் ஆமாங்க, மனசு கஷ்டமாக இருக்குது.
அந்த தேட்டரில் நீங்கள் வேலை பார்த்ததா கேள்விப்பட்டோம். எப்போ
நாங்கள்லாம் அந்த காலத்தில் தான் படத்தெல்லாம் ரஜினி கமல் படம்லாம் அங்கே தான் பார்ப்போம். நல்லா நல்லா சந்தோஷமாக இருக்குது. இடிக்கும் போது எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது. அந்த உருண்டை சுத்த சுற்றலைன்னா அது நின்று இருக்குது. அது எங்களால் எங்கள் இதயமே நின்ன மாதிரி இருக்குது. ஏன்னா அது நீ அது ஓடுறப்ப தான் நாங்களும் நல்லா ஜாலியாக இருந்தோம். ஏவி தேட்டரும் சரி, ஸ்டூடியோ சரி, அப்போ அந்த காலத்தில் நல்லா பார்த்துருந்தோம், ஷூட்டிங் பார்த்துன்னு இருப்போம். அப்போ உள்ளே போகிறத பெரிய விஷயம். இதுக்கு முன்னாடி ஏவிஎம் உள்ள இப்போ என்னென்னா சர்வீஸ் ரோடு மாதிரி பண்ணிட்டு அசால்ட்டாக யார் யாரோ போயிட்டு வராங்க. இது முன்னாடி தெரிஞ்சாலும் இருக்காரு உள்ளே சொல்கிறதுக்கே யோசிப்போம், என்னடா இது எப்படி உள்ளே போக மாட்டாங்களேன்னு. இப்போ என்னென்னா அசால்ட்டாக போகிறாங்க. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுதான் ரொம்ப இதுவாக இருக்குது.
நீங்கள் எந்த வருஷம் நான் வேலைக்கு சேர்ந்தீங்க அங்கே?
எங்கே நான் தொண்ணூற்றி நாலில் தொண்ணூற்றி நாலு பண்ணி பதினெட்டு வருஷம் பண்ணியிருப்பேன் பண்ணியிருப்பேன் பண்ணி பதினெட்டு வருஷம் பண்ணியிருப்பேன்.
அங்கே ஏவிஎம் ராஜேஸ்வரி தொண்ணூற்றி நாலில் எத்தனை வருஷம் வேலை பார்த்துருப்பீங்கண்ணா? ஓ, பதினெட்டு வருஷம். ம் ம்
நல்லா சந்தோஷமாக இருந்தது. ஆனால் ரொம்ப மருத்துவம் இருக்கிற இருக்கிற ஃப்ளாட்டு கீட்டு கட்டிட்டு பார்க்குறதுக்கே ஒரு மாதிரியா இருக்குது. அந்த சந்தில் போகிறதுக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. என்னடா இது, நம்ம எப்படி இருந்தோம், இது இது மாதிரி ஆகிட்டு.
ம்
அந்த ஏவிஎம் ஸ்டுடியோ துணை நடிகருங்க அவங்களும் அந்த வியாபாரம் ஆகிட்டு இருந்தது. அந்த பக்கத்தில் எல்லாம் இருக்குது. இப்போ அந்த இடிச்சதால் எதுவுமே வியாபாரம் இல்லாமல் வேறு வேறு பில்டிங்காக கிடச்சி அப்பார்ட்மெண்ட் ஆயிடுச்சு.
அப்போல்லாம் எவ்வளோ தேட்டர்ண்ணா இருந்தது? அப்போ வந்து ஃபேமஸாக இருந்தது என்னென்ன தேட்டர்லாம் ஃபேமஸாக இருந்தது?
ஆமாம், அப்போல்லாம் இப்போ தானே படம் எல்லாம் வந்து எல்லா இடத்துல எல்லா தேட்டரில் போடுறாங்க. அப்போல்லாம் ஒரு படம்னா இந்த சைடு ஆர்கே அசோக் அசோக் நகரம்னா இதுதான் ஏவிஎம், அந்த மாதிரி தான் பாபா உதயம் தேட்டர் அந்த மாதிரி இருந்தது. இப்போ எல்லா தேட்டரில் படம் பார்க்கறதால எல்லாரும் படம் சீக்கிரமாக பார்க்க வேண்டியது இல்லை. முன்னாடி ஒரு படத்தை பார்க்கறது ஒரு வாரம் ஆகும். நான்லாம் இந்தியன் படம் பார்க்குறதுக்கே ஒரு வாரம் ஆயிடுச்சு. நான் அந்த காலத்தில் தொண்ணூத்தாறில் இந்தியன் பார்க்கறதுக்கே ஒரு வாரம் ஆச்சு எனக்கு. டிக்கெட்டை கட்டிட்டு போனதை டிக்கெட் இல்லை டிக்கெட் இல்லை. இப்போ எல்லா தேட்டரில் போடுறதால கொஞ்சம் ஃப்ரீயாக ஆன்லைன் அது இது வந்ததால் கொஞ்சம் ஃப்ரீயாக போகிறோம். அவ்வளோதான்.
ஏவிஎம்ல வந்து எந்தெந்த ஏரியாவில் இருந்தெல்லாம் வருவீங்க? ஏன்னா நீங்கள் அங்கேயே வேலை பார்த்ததுனால உங்களுக்கு தெரியும்ல வர்றதெல்லாம்.
ஆமாங்க, அந்த பக்கம் விருகம்பாக்கம், வளசரவாக்கம் அந்த சைட்லேருந்து வருவாங்க. இந்த பக்கம் வடபழனி இந்த சைடு எல்லாம் கோடம்பாக்கத்துலேருந்து ஏவிஎம் தான் எல்லாருக்கும் இது. கோடம்பாக்கங்க ஹெட் ஆஃபீஸ் ஏவிஎம் தான். அங்கே ஒரு கமலஹாசன் அறிமுகப்படுத்தது அங்கே தான், சிவாஜி சிவாஜி ஐயா அறிமுகப்படுத்தது ஏவிஎம் தான். அது ஏவிஎம் மாதிரி ஒரு ப்ரொடியூசர் அவருக்கு இது மாதிரி இருக்கு. கஷ்டம் தான், கஷ்டமாக இருக்குது சொல்கிறதுக்கு. வேறு என்ன இருக்குது?
இன்னைக்கு ஒரு சினிமா ரிலீஸ் ஆன உடனே இன்னைக்கு முக்கியமான ஹீரோக்கெல்லாம் போய் ஒரு குறிப்பிட்ட தேட்டரில் போய் படம் பார்க்குறாங்க, அங்கே வந்து கூட்டம் ஏறு சேருது.
ஆமாம், இப்போ ஒரு அந்த காலத்தில் நல்லா இருக்கும்.
ஏவிஎம்ல அப்போ அந்த காலம் எப்படி இருந்தது?
விஐபி ஷோ போடுவாங்க, ஃப்ரீ ஷோ போடுவாங்க. அந்த காலத்தில் நல்லா இது பண்ணியிருந்தாங்க. இப்போ தானே ரோகிணி எல்லாம் ஃபேமஸ் ஆச்சு. இப்போல்லாம் ரோகிணி எல்லாம் யார் போவா? அப்போல்லாம் யாரும் போக மாட்டாங்க. இப்போ விஐபி எல்லாம் வர டெவலப்மெண்ட் ஆச்சு. இதெல்லாம் கீழே படுத்ததால அது டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு.
அப்போ வந்து அப்போ குறிப்பிட்ட விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் ஃபேமஸாக இருந்த தேட்டர்கள்னு என்னென்னா
ஆமாம், ஃபேமஸாக ஃபேமஸ் ஏவிஎம் ராஜேஸ்வரனால ஃபேமஸான தேட்டர். கூட்டம் வெளியே நிற்கும், அவ்வளோ கூட்டம். ரஜினி சார் அவர் ஸ்டார் கட்டம், கமல் சார் ஸ்டார் கட்டம் கூட அவ்வளோ கூட்டம் கூட்டமாக வருவாங்க. அவ்வளோ இது ஜனம் திருவிழா மாதிரி இருக்கும் ஏவிஎம்ல ஒரு படம் போட்டாலே. அதுவும் அவங்க படம், அவங்க ஏவிஎம் ப்ரொடியூசர் எஜமான் அதெல்லாம் பார்த்தோன்னா சான்ஸ் இல்லை. அந்த மாதிரி செட்டெல்லாம் போடுவாங்க, அந்த மாதிரி கிராண்டாக பண்ணுவாங்க ஏவிஎம் பொறுத்த வரைக்கும்.
அப்போ வந்து எத்தனை சினிமா ஓ எத்தனை ஷோ நான் ஓடும்?
அப்போல்லாம் அப்போ ஸ்பெஷல் ஷோலாம் அது இப்போ தான் அஞ்சு மணி அதெல்லாம். அப்போல்லாம் ஸ்பெஷல் ஷோன்றது ரொம்ப ரேரு. அதுக்கப்புறம் முன்னாடியே போட்டுருவாங்க படத்தை. அந்த மாதிரி இப்போ வைகுண்ட ஏகாதசியில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தேட்டர் ஓடினே இருக்கும். அந்த ஐயா மெய்யப்பா அவர் அவங்க சரவண சார் அந்த மாதிரி பண்ணுவார். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடுற மாதிரி இருக்கணும். அந்த அன்றைக்கி மட்டும் நல்லா ஜாலியாக திருவிழா மாதிரி பண்ணுவோம் நாங்கள்.
ம்
அதுக்கு கொஞ்சம் இச்சுதால கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அந்த பக்கம் போகிறதே அழுக சும்மா ஃபீலிங் ஃபீலிங் தாங்க. அது பழைய நினைவுகள் எல்லாம் வருது, ஃபீலிங்காக இருக்குது. வேறு ஒன்றும்.
நீங்கள் நின்ன இடம், நீங்கள் வேலை செஞ்ச இடம், போன இடம்லாம் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்களே போய், அதெல்லாம் எப்படி இருக்குன்னு?
ஆ பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். வெறும் டப்பிங் டப்பிங் மட்டும்தான் இருக்குது. வெறும் டப்பிங் மட்டும், ஹிந்தி டப்பிங் ஏதோ அது மட்டும் தான் இருக்காமா. மெயின் கேட் அப்படியே இருக்குது. மெயின் ஜெயில் மாதிரி செட்டு போட்டுருப்பார். அப்போ மெய்யப்பன் வந்து ஜெயில் மாதிரி செட்டு போடுவார். எத்தனையோ படம் மனிதன் இதெல்லாம் ஏவிஎம் தான். அதில் ரஜினி சார் வெளியே வரும்போதெல்லாம் அந்த ஜெயில் தான் ஃபஸ்ட்டு செட்டு, என்ட்ரன்ஸ் தான் காட்டுவாங்க. இப்போ அது என்ன ஏதோ இது பண்ணியிருக்காங்க. அந்த பக்கம் உள்ள அங்கே அது மட்டும் அலோட் பண்ண மாட்டோம்னாங்க. அங்கே தான் உள்ள சின்ன ஸ்டூடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். மிச்சதெல்லாம் அந்த பக்கம் போயிடுச்சு. பூந்தமல்லி ரோடு அந்த பிக் பாஸ் எல்லாம் நடக்கும் ஷோ, அந்த ஸ்டூடியோ போயிடுச்சு. இப்போ எல்லாரும் அங்கே தான் எடுக்கிறாங்க. விஜய் டிவி மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன் உள்ள.
ஆனால் இப்போ சினிமா அப்போ எப்படி இருந்தது? சினிமா அப்போ அப்போ வந்த படங்கள்லாம் எப்படி இருந்தது?
அப்போல்லாம் அப்போல்லாம் இப்போ இப்போ தகுந்த மாதிரி ட்ரெண்டிங்காக எடுக்கிறாங்க.
இப்போ எப்படி இருக்கு எல்லாம்? நீங்கள் அப்பையும் பார்க்குறீங்க, இப்பயும் பார்க்குறீங்க.
அவ்வளோ தான் எடுக்கிறாங்க. ஃபேமிலி இது ஸ்டோரிஸ் ஃபேமிலி, மாமன், இதெல்லாம் தரமான படங்க. சசிகுமார் சார் இது, சூரி, இதெல்லாம் நல்ல படம். ஃபஸ்ட்டு படம்லாம் எப்படி இருந்தாலும் பார்த்து தான் தீரணும். ஏன்னா பொழுதுபோக்கே அப்போ படம் தான் எல்லாருக்கும். இப்போ ஃபோன் வந்ததால் அதே மாதிரி இந்த விமர்சனம் பண்ணுறாங்க டிவியில் சும்மா ஒரு படத்தை பார்த்து, அதெல்லாம் சும்மா ஆராய விமர்சனன்றது சொல்லலாம் ஓரளவுக்கு தான். ஏதோ ஃபேமஸ் ஆகணும், அதை யூடியூப்பில் வரணும்னு சொல்லிட்டு படம் நல்லா இல்லை மொக்க வராதிங்க தேட்டருக்கு, இதெல்லாம் இவங்க ரைட்ஸே இல்லை பண்ணுறதுக்கு. சார் எல்லாம் ஒரு காலத்தில் கொடி காலத்தில் பிறந்த மனுஷன், அவர்கிட்டே வந்து கற்றுக்கிருந்தா எல்லாரும் இந்த ராஜமௌலி இவங்கெல்லாம் அவர் பண்ணாத தொண்ணூற்றி நாலுலேயே பண்ணிட்டார் பிரம்மாண்டம். அவர் இந்தியன் நேற்று இன்னும் ஃபேமஸ் சார். அவரே சொல்லுவார், இந்தியனுக்கு இந்தியனுக்கு அப்புறம் தான் என்னோட வேர்ல்டு இது எல்லாரும் தெரிஞ்சிச்சு. நான் அது வரைக்கும் நான் என்னோட சம்பளமும் உயர்ந்துச்சு இந்தியன் படத்தில், கமல் சார் படத்தில் தான். அந்த மாதிரி சொல்கிற சினிமா பற்றி சும்மா தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணுறதெல்லாம் தப்பு தான் எனக்கு தெரிஞ்சு.
இப்போ இன்னைக்கு ஒரு படத்தை பார்த்துட்டு வந்தோடனே அவங்க வெளியில வந்து விமர்சனம்லாம் வைக்கிறாங்க. இன்னைக்கு டிஜிட்டல் மீடியா வந்துருச்சு.
ஆமாம்,
அப்போ காலத்துல நீங்க வந்து எல்லா படத்தையும் பார்ப்பீங்க, எல்லா பேருடைய கருத்துக்களையும் கேட்பீங்க.
அப்போ காலத்தில் கேட்போம், சொல்லுவோம்.
வந்து சைக்கிள் ஸ்டாண்டு வரும்போது, பைக் ஸ்டாண்டு வரும்போது
ஆமாம், சொல்லுவோம் ஸ்டோரியெல்லாம் இது மாதிரி இந்த சீனில் சூப்பராக இருக்குது, அந்த சீன் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவோம். இப்போல்லாம் எங்கே படம் போக முன்னாடியே படம் பார்த்துட்டு எல்லாம் வீடியோலாம் திருப்பி ஃபேஸ்புக்லேயே அதுலேயும் இதுலேயும் விட்டுறதால படம் இன்ட்ரெஸ்டே பா இதுவாக பண்ணுறது அவ்வளோ இதுவாக இது பண்ணிடுறாங்க. அசால்ட்டாக வீடியோ எடுத்துட்டு அசால்ட்டாக போட்டுடுறாங்க. சினிமாலாம் பாதி அழிஞ்சதே இதனால தான். எனக்கு தெரிஞ்சு ஏவிஎம் கூட கொஞ்சம் மூணு தான் பிரேமின்னா இதுதான். இது அந்த காலத்துலலாம் அந்த மாதிரி இல்லை.
தேட்டர்ல ஏதாவது இங்க வேலை செஞ்சிருப்பீங்க நீங்க?
ஆ, டிக்கெட்டு கூட கொடுத்துருக்காங்க, டிக்கெட்டு கொடுத்துருக்காங்க.
ஆ
அது சில பேர் பார்த்தோம். அப்போ ஃபோன் இல்லாத காலத்தில் வீட்டாண்ட வந்து தொல்லை பண்ணுவாங்க. முன்னாடியே டிக்கெட் அஞ்சு வித்து நாலு. இப்போல்லாம் ஃபோன் இருக்குது, ஃபோனில் சொல்லிவிடுவாங்க டிக்கெட் எடுத்து வரேன்னு. அப்போல்லாம் ஃபோன் இல்லாத காலத்தில் வீட்டாண்டே வந்து சொல்லிவிடுவாங்க, காசு கொடுத்து முன் பணம் கொடுத்துட்டு போவாங்க. இது மாதிரி டிக்கெட் எனக்கு பத்து டிக்கெட்டு வேணும், அந்த படம் வருது இந்த படம் வருதுன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் அந்த அதெல்லாம் ஒரு சந்தோஷமான நாட்கள்.
நம்மளை தேடி வர்றாங்க டிக்கெட்டுக்காக, நம்மளை வீடு தேடி கண்டுபிடிச்சு நம்மளை விஐபி மாதிரி தேடி வர்றாங்க அப்படின்னு வருது.
ஆ வீடு, ஆமாம் ஆமாம், வீட்டாண்ட வந்து நிற்பாங்க. நான் வெளியே போனால் கூட இந்த மாதிரி அம்மா கிட்ட இந்த மாதிரி வந்திருக்காங்கப்பா, அம்மா கிட்ட காசு கொடுத்துட்டு இந்த மாதிரி சொல்லியிருக்காரு குமார், ராஜேஷ், இது மாதிரி பேருங்க சொல்லிட்டு போயிட்டு எடுத்து வைங்கண்ணா. அப்புறம் நான் வந்து இங்கே பேசி மேனேஜர்கிட்ட பேசி டிக்கெட் எடுத்து வச்சுட்டேன்.
நீங்க நான் தேட்டர்ல டிக்கெட் கொடுக்கும்போது எனக்கு நான் டிக்கெட் கொடுக்குற வேலை வந்து எனக்கு கெத்தா இருக்கு அப்படின்னு உணர்ற தருணங்கள் இருந்திருக்கு எனக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சூப்பர் ஸ்டார் கமல்ஹாசன் படம்லாம் வரப்பெல்லாம், ரஜினிகாந்த் சார் படம், கேப்டன் படம் வந்தப்பெல்லாம் ஜாலியாக இருக்கும். அப்படியே அவங்க வீடு கொடுத்து படம் போட முன்னாடியே நாங்கள் போய் நின்றுட்டு போவோம். சீட்டில் நின்றுட்டே கம்முன்னு போய் சைடில் நின்று பார்த்துனே இருப்போம். கை தட்டிட்டு ஃபஸ்ட்டு சீனில் கை தட்டிட்டு ரஜினி சார், கமல் சார், கேப்டனுக்கெல்லாம் கை தட்டிட்டு திருப்பி வேலையப்படி எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துனே இருப்போம். மல்லி மேட்னிஸும் அந்த மாதிரி.
டிக்கெட் கொடுக்கும்போதெல்லாம் எப்படின்னு அப்போ வந்து இந்த டிக்கெட்லாம் இப்போ ஆன்லைனில் புக் பண்ணிடுறாங்க.
ஆமாம்
அப்போ வந்து நேரில் தான் வந்து வாங்கணும்.
ஆமாம், நேரில் தான் வாங்கணும்.
அப்போ எப்படியெல்லாம் வந்து அவங்களுடைய இதை ப பயன்படுத்துவாங்க இன்ஃப்ளூயன்ஸ்?
அதான் பா பா தெரியும் பசங்க பேசாம கூட பேசுவாங்க தேட்டராண்ட வந்து.
ம்
ஏன்னா நான் அங்கே பார்த்தேன்னா, நீ அவங்க அண்ணன் தானே, இவங்க தம்பி தானே இது சொல்லிட்டு அவங்க முறை வச்சுன்னு என்னை இது பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ நான் ஃபேமஸ் ஆகிட்டேன் ஏரியாவில். பல டிக்கெட் அதெல்லாம் போய் நம்பி போடலாம், டிக்கெட்டு வாங்கி கொடுப்பாரு வாங்கி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கால வாழ்க்கை இருந்தது, ராஜ வாழ்க்கை.
ம்
இப்போ அதெல்லாம் போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
கடைசியாக எப்போனா அந்த தேட்டர் பக்கத்து போனீங்க, எப்போ படம் ஓடுச்சு?
கடைசியாக திருப்பதி தான் நூற்றி பத்து நாள் ஓட்டினாங்க திருப்பதி. எனக்கு தெரிஞ்சு திருப்பதி அது ஏவிஎம் ப்ரொடியூசர், அவங்க ப்ரொடியூசர் ஓன் இந்த சரவணா சார் தானே.
நல்ல ஃபேமஸாக இருந்தது, அதுதான் நம்பர் ஒன்னா கொடி கட்டி ஒரு காலத்துல இருந்தது.
ஆமாம்,
என்ன காரணம் நான் இந்த அளவுக்கு இடிக்கிற அதை மூடுற அளவுக்கு என்ன?
ஏன்னா அவங்களே ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, ஃபேமிலியாக ஃபேமிலியாக போவாங்க. வேணா அவங்க ஏவிஎம் எல்லாம் குடும்ப படம் தான் இது. சம்சாரம் ஒரு நிமிஷாரம் எது இருந்தாலும் அவங்க ஆக்ஷன் படமே அது ஒன்று இருக்காது, குடும்ப படமாக தான் இருக்கும். அவ்வளோ எவ்வளோதான் ஆக்ஷன் படம் இருந்தால் கூட அப்படியே ச- விஜயகாந்த் சார் வச்சு சேதுபதி ஐபிஎஸ் எடுத்திருக்காங்க. அது ஒரு ஆக்ஷன் படம் இருந்தால் கூட குடும்பம் கலந்த ஒய்ஃப் சென்டிமெண்ட்டு எல்லாம், அம்மா சென்டிமெண்ட்டு எல்லாம் நல்லா ச- ஒரு இதுவாக இருக்கும். அதான் ஏவிஎம் நல்லா குடும்பம் தான், அந்த மாதிரி தான். அவங்க சீரியல் எடுத்தால் கூட குடும்பம் சீரியல் மாதிரி தான் இருக்கும் தவிர நல்லா இருக்கும். எது பண்ணாலும் ஏவிஎம் பொறுத்த வரைக்கும் பிராண்ட் அவங்க தான் நம்பர் ஒன் எனக்கு தெரிஞ்சு. அது அப்புறம் தான் மற்றதெல்லாம். கோடம்பாக்கமே எல்லாம் சவுத்து நார்த் எல்லாம் இங்கே இருந்தப்போ ஏவிஎம்ல தான் ஷூட்டிங்கே எடுக்கிறது. தே- பத்தாது, இடம் பத்தாது, அந்த மாதிரி சுச்சுவேஷன் காலத்தில் இருந்தது. அந்த அந்த நாலு ஃப்ளோரில் ஷூட்டிங் எடுக்கலாமா, இந்த ஃப்ளோரில் ஷூட்டிங் காலத்தில் அங்கே ரஜினி ஷூட்டிங், இங்கே கமல் ஷூட்டிங், இங்கே விஜயகாந்த் ஷூட்டிங் சொல்லிட்டு ஒரு இதுவாக இருப்பாங்க. அந்த காலத்தில் அவ்வளோ பிஸியாக அந்த காலம்.
அப்போ இந்த பகுதியில் இவ்வளோ பில்டிங் இருந்ததானா அந்த தியேட்டர் இருக்கும்போது அந்த அடையாளமா என்ன சொல்லுவாங்க இந்த ஏரியால?
இல்லை இல்லை இல்லை,
ஏவிஎம் தான் அடையாளம்.
ஏவிஎம் தான் சொல்லுவாங்க. ஏவிஎம் ஸ்டூடியோ உருண்டை, ஏவிஎம் உருண்டை, அவன் தான், அதுதான் அடையாளமே. விஜய் இங்கே இருந்தப்போ கூட அவர் அவரும் நிறைய படம் பார்த்துருக்காரு ஏவிஎம்லலாம். அவர் சாலிகிராமத்தில் இருந்தப்போ நிறைய படம் பார்த்துருக்காரு. வந்து ஆ வந்திருக்கான் விஜயகாந்த் சார் சார் சரி, அவரும் சரி.
வந்திருக்காரு இங்க, வருவாரா கேப்டன்?
இது சேதுபதியெல்லாம் இங்கே தான் பார்த்தாரு. இங்கே தான் அவர் ஃப்ரீ ஷோ போட்டாங்க அவருக்கு அந்த மாதிரி.